வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய யோகாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். காயகல்ப யோக பயிற்சியை செய்யாமல் விட்டுவிடுவதற்கு என்ன காரணங்கள் இருக்கும்? இந்த கேள்வியை முதன்மையாக கொண்டு நாம் தொடரலாம். கடந்த மாதத்தில் ஒரு அன்பர் எனக்கு கைபேசி வழியாக அழைத்தார். நம்முடைய வேதாத்திரிய யோகாவில் காயகல்ப யோகம் குறித்த பலவிதமான சந்தேகங்களை ஒரு குறிப்பாக Shorts அல்லது காணொலி பதிவாக நாம் தந்து கொண்டே இருக்கிறோம். எல்லா வகையான சந்தேகங்களுக்கும் விடை கிடைக்கும் அளவிற்கு நாம் தந்து கொண்டே இருக்கிறோம். அதை பார்த்த அந்த அன்பர் சில விளக்கங்களை என்னிடம் கேட்டுக்கொண்டார். அவர் கேட்ட கேள்வியை பார்க்கும் பொழுது சமீபமாக கற்றுக்கொண்டதாக எனக்கு தோன்றியது. என்றாலும் கூட அவரிடம் ஒரு வார்த்தையாக கேட்டேன், எப்பொழுது இந்த காயகல்பத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர் 3 ஆண்டுகளுக்கு முன்னே கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார். அப்படி என்றால் இந்த 3 ஆண்டுகளாக அவர் இந்த தவறோடு குறையோடு செய்து கொண்டே இருக்கிறார் அல்லது செய்யாமல் இருக்கிறார் என்று தெரிகிறது. அது பற்றி பிறகு கேட்கும் பொழுது, 1 மாதம் செய்தேன், எனக்கு உடம்பு சரியில்லை, உடல் சூடாகிவிட்டது, சிலரிடம் கேட்டேன், அவர்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். உடல் பிரச்சனை காரணமாக மருத்துவரிடம் சென்றேன், அவரிடம் சொன்னபோது அவரும் அதை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என்று விளக்கமளிக்கிறார். நான் கேட்டேன், இந்த சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் மன்றத்திற்கு போக வேண்டியதானே, உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் அல்லது பேராசிரியரிடம் கேட்டு விளக்கம் பெறலாமே என்று கேட்டேன். போய் கேட்டேன், இருந்தாலும் எனக்கு சந்தேகம் வந்தது என்று சொல்லுகிறார். பொதுவாக இந்த காயகல்ப யோக பயிற்சியை அந்த பயிற்சியை கற்றுக்கொள்ளும் பொழுது விளக்கமாக எதையும் பெற முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் வேறு எந்த ஒரு பயிற்சி போலவும் இதை ஒரு டெமோவாக, அதாவது செய்து காட்டும் மொழியாக இதை கற்பிக்க முடியாது. ஏனென்றால் இது உள்பூடகமாக நாமே உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாகும். இப்பொழுது அஸ்வினி முத்திரை என்று சொல்லும் பொழுது அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளால் என்ன சொல்கிறார்கள், அது என்ன, எதை குறிக்கிறது, எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாம் அதை உள்பூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சில ஆசிரியர்கள் கை விரல்களை சுருக்கி விரித்து காண்பிப்பார்கள். இதை பார்த்து நாம் கை விரல்களை சுருக்கி விரித்து செய்ய முடியுமா? அது இல்லை. அவர்கள் அந்த ஒரு விளக்கம் மூலமாக உள் அர்த்தமாக ஒன்றை சொல்லுகிறார்கள். அதை நாம் விளக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பயிற்சியின் முக்கியத்துவம். அதுபோல இந்த ஓஜஸ் மூச்சு என்று சொல்லும் பொழுது அது எப்படி இழுத்து விட வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தையும் சொல்லுவார்கள். செய்தும் காண்பிக்கலாம். ஆனால் முழுமையாக அதை புரிந்து கொள்ள முடியாது. அதை நாம் செய்யும் பொழுதுதான் உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். இப்படி அந்த ஒரு நாள் பயிற்சியில் கற்றுக்கொண்டு வந்த பிறகு வீட்டில் நாம் செய்யும் பொழுதுதான் அங்கே என்ன கற்றோமோ அதை விட மிக குறைவாக தெளிவில்லாமல் நாம் செய்து கொண்டிருப்போம் என்பது தெரிய வரும். உடனடியாக மறுநாளே போய்கூட அந்த விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆசிரியர்கள் உங்களுக்கு விளக்கமளிக்க தயாராகத்தான் இருக்கிறார்கள். அதை நாம் கேட்டு தெளிவு பெற வேண்டும். அதுவல்லாது நானே புரிந்து கொள்வேன் என்று அதை செய்து பார்த்து முடங்கிக் கொள்ளக்கூடாது. சிலருக்கு இந்த தவறை கண்டுபிடிக்க வழி கிடைக்கும். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த தவறு ஏன் நடக்கிறது என்று ஆராய்வார்கள். ஒரு தவறு நடந்தால் இது ஏன், இது ஏன் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒன்றோடு ஒன்றாக தொடர்புபடுத்தி பார்க்கும் பொழுது அந்த குறை அவர்களுக்கு தெரிந்துவிடும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையை கூட அவர்கள் சீர்படுத்தி செல்ல முடியும். யாரிடமும் எந்த ஒரு சந்தேகமும் கேட்காமல் அவர்களாகவே இந்த ஆராய்ச்சி செய்து அதற்கான விடையை கண்டுபிடித்து தெளிவான பாதையில் போவார்கள். இவர்களுக்கு இந்த பழமொழி சொல்வது போல, கோடு போட்டால் ரோடு போடுவது போல போய்கொண்டே இருப்பார். ஒரு சிலருக்கு எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் கூட அது பத்தாது. மீண்டும் மீண்டும் கேள்விகளாக கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். என்னவென்றால் நாம் சொல்லுவதை கேட்க மாட்டார்கள். கேட்காமல் அடுத்தடுத்து கேள்வியில் தயாராக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒரு குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஆசிரியர் அதை விளக்கம் அளிக்கும் பொழுது ஒரு நோட்டில் விளக்கமாக எழுதி கொள்ள வேண்டும், அல்லது கைபேசியில் பதிந்து கொள்ளலாம். என்ன சொல்லுகிறார்கள், என்ன விளக்கம் அளிக்கிறார்கள் என்று பதிந்து கொள்ளலாம். அதை மீண்டும் மீண்டும் கேட்டு வீட்டிற்கு போய் அதை செய்யும் பொழுது ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த காயகல்ப யோக பயிற்சியில் என்ன தவறு இருக்கிறது, என்ன தவறு நேருகிறது என்று பார்த்தோமானால், முதலில் அந்த நிலை தவறாக இருக்கும். எப்படி நிற்க வேண்டும் என்ற ஒரு விளக்கம் இருக்கிறது அல்லவா, அதுவே தவறாக இருக்கும். உடலும் முதுகு தண்டும் உயர்ந்து நேராக இருக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான விதி. படுத்து செய்யும் பொழுது அது ஒரு நிலை. ஆனால் நிற்கும் பொழுதும் வஜ்ராசனம் போடும் பொழுதும் நல்லா நிமிர்ந்து இருக்க வேண்டும். மேலும் அஸ்வினி முத்திரை செய்யும் பொழுது குறிப்பிட்ட நேர இடைவெளி கொடுக்க வேண்டும். ஒரு முத்திரை கொடுத்து அதற்கு பிறகு முழுமையாக விடுவித்து மீண்டும் அதை செய்ய வேண்டும். ஒன்றை செய்து விட்டவுடனேயே இன்னொரு முத்திரை கொடுக்கக்கூடாது. இதற்கு மூச்சை கவனிக்கலாம், ஆனாலும் மூச்சை கவனிக்க தேவையில்லை என்று சொல்லுவார்கள். ஒரு முத்திரைக்கும் அடுத்த முத்திரைக்கும் குறிப்பிட்ட இடைவெளி இருக்க வேண்டும் என்பது பொதுவான விதி. அதுபோல ஆரம்பகால சாதகர்கள் இந்த காயகல்ப யோகம் கற்றவுடனேயே 10 முத்திரைக்கு ஒரு ஓஜஸ் மூச்சு தான் விட வேண்டும். இந்த ஓஜஸ் மூச்சு என்பது 10 அஸ்வினி முத்திரை செய்த உடனேயே அதை செய்ய வேண்டும். நேரம் விடக்கூடாது, உடனடியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அப்படி செய்யும் பொழுதுதான் அந்த ஓஜஸ் மூச்சு இந்த மாற்றத்தை நமக்கு கொண்டு வருகிறது, காயகல்ப யோகத்தின் பலனை கொடுக்கிறது. 10 அஸ்வினி முத்திரை கொடுத்து விட்டு கொஞ்சம் தாமதமாக ஓஜஸ் மூச்சு விட்டால் பலன் குறைவாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதுபோல அந்த ஓஜஸ் மூச்சு விடும் பொழுது அந்த சப்தத்தை ஆண்கள் அதிகமாகவும் பெண்கள் குறைவாகவும் தர வேண்டும் என்பது ஒரு பொது விதி. இப்படி இந்த 10க்கு 1 என்ற ஒரு கணக்கில் ஒரு மாதமோ அல்லது 3 மாதமோ செய்துவிட்ட பிறகுதான் 20க்கு 2, 30க்கு 3 என்று அடுத்த நிலைக்கு செல்லலாம். ஒரு வாரத்திலேயோ அல்லது ஒரு மாதத்திற்குள்ளேயோ நாம் நிலைகளை அதிகப்படுத்தக்கூடாது. மேலும் காலையில் செய்ய வேண்டியதை காலையில் செய்ய வேண்டும், மாலை செய்ய வேண்டியதை மாலையில் செய்ய வேண்டும், இரவு ஒரு பயிற்சியை இரவு செய்ய வேண்டும். இதை மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதுபோல மொத்தமாக இந்த எல்லா பயிற்சியும் ஒரே நேரத்தில் செய்யக்கூடாது. இப்படி செய்யும் பொழுதுதான் இந்த உடல் என்னாகிறது என்றால் அதை நாம் தாங்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த பயிற்சியின் முக்கிய மூலதனம் என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய வித்துநாதம் என்று சொல்லலாம். இந்த வித்துநாதத்தை இதுவரையில் நாம் எந்த ஒரு பயிற்சியிலும் பயன்படுத்தியதில்லை.
அதற்கான இந்த பயிற்சியை நாம் கற்று செய்யும் பொழுது இந்த உடல் தாங்கிக் கொள்ளாது என்பது பொதுவானது. இந்த பயிற்சிக்கு உடல் மனம் பழக வேண்டும். ஒரு தகுந்த சூழ்நிலை இருக்க வேண்டும். சூழல் இல்லாமல் ஒரு அவசர கோலத்தில் இதை செய்யக்கூடாது. அதுபோல அந்த தெளிவான நிலைகளை செய்ய வேண்டும். இதை மாறி செய்யும் பொழுதுதான் உடல் பாதிக்கப்பட்டு முதலில் உடல் சூடாகும், தொப்புளை சுற்றி அடிவயிற்றில் ஒரு வலி உண்டாகும், ஆசனவாய் எரிச்சல் உண்டாகும், தலை பாரம் உண்டாகும், உணவு செரிமானம் கொஞ்சம் மாறிவிடும், மலம் கழிப்பதில் சிக்கல் வரும். இது ஏன் வருகிறது என்று பார்க்கும் பொழுது நாம் செய்த தவறால் தான் வருகிறது. அதை புரிந்து கொண்டு இந்த தவறு என்ன செய்கிறோம், ஏன் இப்படி ஆகிறது என்று ஆராய வேண்டும். செய்த பயிற்சியை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அல்லது உங்கள் நண்பரிடம் கேட்கலாம். கற்றுக்கொண்ட நண்பரிடம், உங்களுக்கு நெருக்கமான ஒரு நண்பரிடம் கேட்கலாம். யாரோ அவரிடம் போய் கேட்கக்கூடாது. அப்படி கேட்கும் பொழுது அவர் இதை புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு ஒரு பதிலை சொல்லுவார். அது தவறாக போய்விடும். தகுந்த ஆசிரியரிடம் கேட்கும் பொழுதுதான் அவர் உங்களுக்கு தெளிவான விளக்கம் அளிப்பார். நீங்களாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு அதை திருத்துகிறேன் என்று மாற்றி செய்துவிடக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனைகள் எழுந்தால் இதை விட்டுவிடக்கூடாது. இது ஏன் என்று ஆராய வேண்டுமே தவிர இந்த பயிற்சி இனிமேல் செய்ய மாட்டேன் என்று விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் செய்து பழகிக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய மனநிலை மாறும், உங்கள் உடல்நிலை மாறும். உங்களுடைய எல்லா வேலைகளிலும் உங்களுடைய மனம் கவனம் பெறும், சிறப்பு தகுதி பெறும். எதையும் நினைத்தவுடனேயே செய்து முடிக்கக்கூடிய வலிமை கிடைக்கும். மனம் சிதறாது, மன ஒருமை கிடைக்கும், மன கூர்மை கிடைக்கும். உடலில் நோய் அதிகம் வந்து தாக்காத ஒரு தன்மை உண்டாகும். ஒரு தன்னம்பிக்கை, மன தைரியம் உண்டாகிவிடும். உயிர் பலம் கூடும். தோள்களில் சுருக்கம் இல்லாது உடல் உறுதி பெறும். எல்லா வேலைகளையும் சோர்வின்றி செய்ய முடியும். வாழ்நாள் நீடிப்பு கிடைக்கும். உணவை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. குறைவாக சாப்பிட்டாலும் நன்றாக உடல் தெம்பாக இருக்கும். நாள் முழுவதும் உழைத்தாலும் மதிய தூக்கமோ அல்லது சோர்வோ இருக்காது. இரவு நன்றாக தூக்கம் வரும். அதிகாலை நன்றாக விழிப்பு வந்துவிடும். இவ்வளவு நன்மைகள் இதில் பொதிந்திருக்கின்றன. அதை புரிந்து கொள்ளாமல் எனக்கு இது ஒத்துவரவில்லை என்று விட்டுவிடக்கூடாது. ஒருவேளை இந்த தொந்தரவு உங்களுக்கு தொடர்ந்தால் ஒரு வாரம் அதை செய்யாமல் இருங்கள். இந்த ஒரு வாரத்தில் செய்யாமல் இருந்து இந்த தவறுகளை திருத்த முயற்சியுங்கள். அடுத்த ஒரு நாள் செய்து பாருங்கள். மீண்டும் அப்படி இருந்தால் மீண்டும் திருத்த பாருங்கள். அல்லது ஆசிரியரிடம் கேட்டு தெளிவு பெறுங்கள். அல்லது மறுபயிற்சிக்கு போய் கலந்து கொள்ளுங்கள். யோசிக்காமல் இதை செய்ய ஆரம்பியுங்கள். உங்களுடைய காயகல்ப யோக பயிற்சியால் வரக்கூடிய தொந்தரவுகள் மாறி அதை தொடர்ந்து செய்யக்கூடிய நம்பிக்கையும் ஆர்வமும் உங்களுக்கு வந்துவிடும். இதற்கான பலன்களை நீங்கள் உணர்ந்து அனுபவிக்கலாம். அதை மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களை பலன் பெற வைக்கலாம். நல்லது நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.